ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 185. ஏறானாலே வல்லக்கோட்டை என வழங்கப்படும் கோடைநகர் திருப்புகழ். ராகம் மாண்டு, தாளம் ஆதி.
ஏறானாலே நீராய் மாயா வேளே வாச கணையாலே. கணையாலே ஏயா வேயா மாயா வேயா ஆமேழோசை தொலையாலே. ஆமேழோசை தொலையாலே. மாறாய் ஊராய் ஈராய் மாலாய் வாடாமானை கழியாதே. ஈராய் மாலாய் வாடாமானை கழியாதே. வாராய் பாராய் சேராயானால் வாடானீவ தொடைதாராய். சேராயானால் வாடானீவ தொடைதாராய். ஷீரா வீராயிரே பாசுள் ஷீரா தோகை குமரேஷா. ஷீரா தோகை குமரேஷா. தேவாசாவா மூவநாத தீரா கோடை பதியோனே. தேவாசாவா மூவநாத தீரா கோடை பதியோனே. வேறாய் மாறாய் ஆறாமாசு வேர் போய் வீழ பொருதோனே. வேர் போய் வீழ பொருதோனே. வேத போத வேலபால வீர வீர பெருமாளே. வேத போத வேலபால வீர வீர பெருமாளே. வாராய் பாராய் சேராயானால் வாடானீவ தொடைதாராய். வாராய் பாராய் சேராயானால் வாடானீவ தொடைதாராய். வேத போத வேலபால வீர பெருமாளே. வேதா போதா வேதா பாலா வீரா வீர பெருமாளே.
பாடல் எண் 185. ஏறானாலே என துவங்கும் கோடைநகர் திருப்புகழ். ஏறானாலே நீராய் மாயா வேளே வாச கணையாலே. ஏறு ஆனாலே ரிஷபமும் பசுவும் கலந்து வருவதாலும் சாம்பலாயும் அழிவுபடாத மன்மதவேள் ஏவுகின்ற மனமுள்ள புஷ்பபானத்தாலும் ஏயா ஏயா மாயா வேயாலாமேழ் ஓசை தொலையாலே. வேயா ஏயா பொருந்துதல் உற்று பொருந்துதல் உற்று மாயா கவலை மிகுதியால் வருந்தி வேயால் ஆம் ஏழு ஓசை தொலையாலே புல்லாங்குழலிலே உண்டாகின்ற ஏழு இசையை தருகின்ற தொலைகளாலே மாறா ஊராய் ஈராய் மாலாய் வாடா மானை கழியாதே. மாறாய் எழிலும் நிறமும் மாறுதல் அடைந்து ஊராய் துன்பமுற்று ஈராய் முடிவடைந்தது போலாகி மாலாய் ஒரே மோக மயக்கமாக உன்மேல் நினைவு நீங்குதல் இல்லாத மான் போன்ற இவளை இந்த பெண்ணை நீ ஒதுக்காமல் வாராய் பாராய் சேராயானால் வாடா நீபத் தொடைதாராய். வந்து பார்த்து சேராவிட்டால் அல்லது வருவாயாக பார்ப்பாயாக இவளுடன் சேர்வதற்கு மனமில்லாவிட்டால் உனது வாடாத கடப்ப மாலையையாவது தந்தருளுக. சீரா வீரா ஈரேழ் பார் சூழ் சீரார் தோகை குமரேசா. பொங்கி மேலெழுந்து வெற்றியுடன் 14 லோகங்களையும் வலம் வந்த சிறப்பு நிறைந்த மயில்வாகன குமரேசனே, தேவா சாவா மூவா நாதா தீரா கோடைப்பதியோனே. தேவனே, இறப்பு இல்லாத மூப்பு இல்லாத நாதனே, தைரியமுள்ளவனே, கோடைப்பதியிலே விற்றிருப்பவனே, வேராய் மாறாய் ஆரா மாசூர் வேர் போய் வீழப் பொருதோனே. வேராய் வேறுபட்ட மனத்தனாய் மாறாய் ஆறாம் மாறுபட்ட பகைமை பூண்ட வழியிலே செல்பவனான பெரிய சூரன் வேறற்று அடியோடு விழும்படி சண்டை செய்தவனே, வேதா போதா வேலா பாலா வீரா வீரப்பெருமாளே. வேதனுக்கு பிரம்மனுக்கு அறிவூட்டினவனே அல்லது வேதம் வல்லவனே, அறிவாளியே, வேலனே, குழந்தையே, வீரனே, வீரம் வாய்ந்த பெருமாளே, வந்து பார்த்து சேராவிட்டால் உன்மேல் நினைவு நீங்குதலில்லாத மான் போன்ற இந்த பெண்ணை வந்து பார்த்து சேராவிட்டால் இவளுடன் சேர்வதற்கு உனக்கு மனமில்லாவிட்டால் உனது வாடாத கடப்ப மாலையாவது தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி, மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.